ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் முதல் நாளைக்கே வந்து எல்லாத்தையும் வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் அதை சரி பண்ணுறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த டைமிங்கை வந்து நம்ம பயன்படுத்திக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு எதுவுமே வந்து ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறப்போ வந்து எதுவுமே யாரும் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா நான் போன புதுசுலேருந்தே அவ்வளோதான் யாருக்கிட்டேயும் பேச மாட்டேன். வீட்டில் எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுகிற ஆள் தான். இருந்தாலும் ஆஃபீஸில் வந்து எனக்கு அந்த அளவுக்கு பேசணும்னு தோணல. மற்றவங்களாம் கொஞ்சம் ஜாலியாக பேசுகிறப்போ பேசணும்னு ஆசை இருந்தாலுமே வந்து நான் பேசாமல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன். இந்த மாதிரி ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த குரூப்லேயும் நான் ஜாயின் பண்ணல. 1 இயர் ஆகியுமே அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணாததுனால எனக்கு மீட்டிங் நடக்கிறதே தெரியல, யாருமே சொல்லவும் இல்லை. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு. மேனேஜர் கூப்பிட்டு சொன்னோன்னே, கூட வேலை பார்க்குறவங்களோடயெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருங்கம்மா, இப்படி இருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும், எப்படி நீங்கள் வந்து க்ரோ பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கூப்பிட்டு பர்சனலாக தான் பேசினார். இருந்தாலும் வந்து எனக்கு மனசளவில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா காலேஜ் லெவலில் வந்து நான் எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக தான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போது ஒரு பையன் வந்து நான் ஃப்ரெண்ட்லியாக பேசினாலுமே அவன் லவ் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து என்கிட்ட வந்து ஒரு மாதிரி தொடர்ந்து இது பண்ணிக்கிட்டு இருந்ததுனால ஒரு 6 மாதம் எனக்கு ரொம்பவே வந்து ரொம்ப இதாக இருந்தது. அதனாலேயே எனக்கு என்ன தோணிட்டுனா, சரி நம்ம யார்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக பேசினேன். எங்கள் வீட்லலாம் எப்படி பேசுனாங்கன்னா, நீ எல்லாருக்கிட்டேயும் இப்படி சிரித்து சிரித்து பேசுகிறதுனால தான் உன்னை இது பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு எங்கள் அம்மாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போலேருந்தே இப்போ வரைக்குமே வந்து ஒரு 2 வருஷம் ஆக போகுது, யாருக்கிட்டையுமே நான் வந்து சரியாகவும் பேசுகிறதில்ல. இன்னொரு விஷயம் வந்து பேசவும் பயமாக இருக்குது. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக வேலைக்கு போக சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறதுனாலயே நான் யாருக்கிட்டையுமே பேசாமல் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் எனக்கு அதோட கஷ்டங்கிறதே புரியுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து அந்த கஷ்டம் புரியலை, இப்போ வந்து எனக்கு புரியுது அப்படின்ட்டு தான் நான் சொல்லணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து இனிமேல் ஓரளவு ஃப்ரெண்ட்லியாக எல்லாருக்கிட்டேயும் வந்து ரொம்ப டீப்பாக பேசலனாலும் ஓரளவு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் டீமில் உள்ளவங்கக்கிட்டேயே ஓரளவு பேச ஆரம்பித்தேன். எல்லாருமே ஓகே தான், யாரும் வந்து ரொம்பவும் இதாக எடுத்துக்கிட்டு பேசுகிறவங்க கிடையாது. வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் அவங்க கூட பேசினா தான் வந்து யார் நல்லவங்க, யார் நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் நமக்கு புரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். அதனால் நான் வந்து அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. சரி, இதுக்கப்புறமும் எல்லாருக்கிட்டேயும் நம்ம வந்து வேண்டாம் வெறுப்பாலாம் இருக்கக்கூடாது, எல்லாருக்கிட்டையும் நல்லா பேச ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாகவே எனக்கு போணுச்சு அந்த டேன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்ததுலேருந்து நான் ஒரு முன்னாடிலாம் வந்து ஆஃபீஸ் வந்தால் ஏன்டா எப்படா முடியும் அப்படின்ட்டு நினப்பேன். ஆனால் இவங்க கூடலாம் ஓரளவு ஃப்ரெண்டாகி மிங்கிள் ஆக ஆரம்பித்ததுக்கப்புறம் பரவாயில்ல, நல்லா தான் போகுது. நம்ம தான் இத்தனை நாளாக 1 இயராக வந்து தேவையில்லாமல் நம்மளையே போட்டு நம்ம குழப்பிக்கிட்டு தேவையில்லாமல் இது பண்ணியிருக்கோம்.
ஒருத்தர் அப்படி இருந்தால் எல்லோரும் அப்படி இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு அதுக்கப்புறம் தான் தோண ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே, இனிமேல் நம்ம எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு வந்து ஓரளவு எல்லா மீட்டிங்கும் அட்டன் பண்ணேன். கொஞ்சம் அவங்கக்கிட்ட பேசுகிற வாசி ஒரு ஒர்க்கை எப்படி பண்ணணும், என்ன மாதிரி இது பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு ஓரளவு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் வந்து குழப்பமா இருந்தாலும் இப்போ வந்து ஓரளவு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எனக்கு ஓரளவு பிடிச்சும் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு சரியான விஷயங்கள் சரியாக இல்லாத மாதிரி இருந்தோன்னே இப்போ வந்து ஓரளவு எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஓரளவு சந்தோஷமாக தான் போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அடுத்தது அம்மாவும் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ ஓரளவு பரவாயில்ல, முன்னாடி ஒரு மாதிரி சோகமாகவே இருப்ப, இப்போ ஓரளவு நல்லா ஜாலியாக இருக்கிற, இப்படி தான் இருக்கணும். அத்தை கூட போன வாரம் வந்தப்போ சொன்னாங்க, ஏன் வந்து லட்சுமி வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட என்கிட்ட கேட்டுகிட்டு இருந்தாங்கடி அப்படின்னாங்க.